తెలుసుకున్నాను అని చెప్పు.
தம்பி, ரைட். மனம் திரும்பாம அரசர் எடுக்கக்கூடாது. மதம் மாறுறதில்லை, பேரையும் மாற்றிக்கிறது இல்லை. இது ஜாதி மதம் மாற்றம். உங்களுடைய ஆத்மா மாறும். ஒரு ஆத்மா மாறுது. அது மாறும்போது மொத்தமே மாறிடுது. ஆவியா இருக்கிற மனுஷன், ஆவி, ஆத்மா, சரீரம். இது சரீரம், ஆத்மா, ஆவி, அதனால ஒன்று சேர்ந்தா இருக்குது. அந்த ஆத்மா இல்லாத இந்த சரீரம் வர மண்ணுக்கு தான் போகும். அந்த ஆத்மா தான் வேலை செய்யும். அந்த ஆத்மாவில் தான் ஆண்டவர் இருக்கார். இந்த இருதயம் இருக்கிற அந்த இருதயத்தில் உலகத்தில் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த இருதயத்தில் ஒரு சின்ன பாகம் இருக்குதான். அதில் காற்றும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, ரத்தமும் இல்லை. சின்ன இடம். அந்த சின்ன இடத்துல தான் தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவி தங்கி ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்குது. அது யாருன்னு என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. கிறிஸ்துவ தெரிஞ்சுக்கிட்டா தெரியும். அந்த ஆத்மா அங்கதான் பரிசுத்த ஆவி தேவன் இருக்கிறார்.
கேளு, என்ன சொல்ற? பாரு,
ஆகினால மனம் திரும்புவதில்லை, நான் தான் மனம் திரும்பணும்.
இங்க
ஆத்மா மனம் திரும்பணும். இந்த காலத்துல உங்களை போல வாலிப பிள்ளைகளை அடக்க முடியல, பள்ளிக்கூடமும் அடக்க முடியாது, வாத்தியார்களும் அடக்க முடியாது, பெற்றோர்களும் அடக்க முடியல, கவர்மெண்ட்டும் அடக்க முடியல. அந்த மாதிரி இருக்குது. இப்ப எல்லாரும் வீட்டை விட்டுட்டு எல்லாரும் போய் எங்கேயாவது வந்து பொறுத்து ஆட்டாங்க. மழை வந்து இந்த மாதிரி மழை 200 வருஷத்துக்கு முன்னால் இருந்தது. இப்போ பாரு என்ன ஆயிடுச்சு. அதனால வாலிபருங்க இந்த நாட்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பைபிள் இருக்குதா?
பைபிள்
பைபிள் பைபிள்
பைபிள இல்லை இல்லை உங்களுக்கு இல்லை. பைபிளை வாசிங்க.
பைபிள் வாசிங்க. என்ன அண்ணா பைபிள் வாசிங்க. என்ன அத்தியாயம் ஐயா?
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம்.
அப்போஸ்தலர் 2.
எங்களுக்கு தீ பார்க்குறேன்.
எடுமா எடுமா, தெலுங்கு தமிழ் எதுனாலும் இருக்கா?
யாரு வாசிக்கிறது?
இவர் வாசிக்கிறார், வாசிப்பார்.
நல்லா சத்தமா வாசிக்கணும்.
வாசிப்பார் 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 வாசிக்கார்.
அப்போஸ்தலர் 2 கேளுங்க, எல்லாருமே கேளுங்க.
2:38.
2:27 இருந்து
27.
2:27 வசனத்திலிருந்து
39 வரைக்கும்.
34, 36 வரைக்கும் வாசி, சத்தமா வாசி.
39 வரும்.
என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சந்நிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறேன். சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடங்கொடுங்கள்.
2:27. 27.
அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அவன் தீர்க்கதரிசியாயிருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்நிதியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுந்ததை குறித்து இப்படி சொன்னான். இந்த இயேசுவை
இந்த இயேசுவை
தேவன் எழுப்பினார்.
தேவன் எழுப்பினார்.
இதற்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகளாய் இருக்கிறோம்.
அப்போஸ்தலர்கள் எல்லாரும் சாட்சிகளா இருக்கிறாங்க. அவ்வளோ பேரும்.
ஏமன்.
அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படியே பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதும் ஆகிய இதை பொழுந்தருளினீர்.
யார் பேசுறது? பேதுரு. பேதுரு மத்தியில் எழும்பி எல்லா மத்தியிலும் பேசுறாங்க.
தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போகவில்லையே. நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்றும் கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் என்று அவனை சொல்லியிருக்கிறான். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமா
நீங்கள் சிலுவையில் அறைந்தீர்கள்.
நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கியார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி
அவர்கள் இதை கேட்டபோது ஜனங்க கும்பலாக கூடியிருந்தாங்க. இதை கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவரானாங்க. சுவிசேஷத்தை கேட்கறதுனால தான் இருதயம் குத்தப்படும், உணர்ந்துப்படும். இல்லைன்னாக்கா காதில் கேட்டுக்கிட்டே எவ்வளோ காலமாக இருக்கலாம். கேட்கறது செய்தியை இருதயத்தில் உணர்ந்தோம். இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய்
பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து,
ஜனங்க இதை கேட்குறவங்க பேதுருவை மற்ற அப்போஸ்தலரை பார்த்து
சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
அவங்க இருதயத்தில் குத்தப்பட்டாங்க.
பயம் உண்டாயிடுச்சு. சகோதரரே, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா கேட்டுட்டு இருக்க முடியல. அவங்க இருதயத்தில் ஆத்திரமா கேட்குறாங்க.
பேதுரு அவர்களை நோக்கி,
அவர்களை பேதுரு நோக்கி,
நீங்கள் மனம் திரும்பி
நீங்க மனம் திரும்பி
ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று
ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
வரம் ஒன்று இருக்குது. அது வாக்குத்தத்தமானது பரிசுத்தாவி. பரிசுத்தாவி பெறாத கிறிஸ்தவங்க பரலோகம் போக மாட்டாங்க. ஞானஸ்தானம் எடுத்தா கூட பரலோகம் போக மாட்டாங்க. பரிசுத்தாவி பெற்றாதான் அவங்க பேரு ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். அவங்க தான் பரலோகம் போவாங்க. யூதாஸ் காரியோத்து பரலோகம் போனானா
போல.
அவனும் அப்போஸ்தலர்ல வர்றது தானே. அற்புதங்கள் செய்தான், அடையாளங்கள் செய்தான், போயிட்டு எல்லாரையும் குணமாக்கிட்டான். வந்து ஆண்டவரிடத்துல சொல்கிறாங்க, நீ சொன்னபடியே எல்லா ஜனங்களும் கீழ்ப்படிந்தாங்க, பிசாசு ஓடுச்சுன்னு வரங்களை பற்றி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறாரு, பிசாசு ஓடுது சுகமானாங்கன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்படாதீங்க, உங்கள் பேரு ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
அப்போ அந்த யூதாஸ் காரியோத் எல்லாத்தையும் அப்போஸ்தலரோட கூடவே இருந்தான். அவன் தான் இயேசுவை காட்டி கொடுத்தான். அப்போஸ்தலர் கூடவே இருந்து அவன் வரம் பெற்ற அவனும் கூட போயிட்டு பிசாசை துரத்துனான். வந்து அவங்க சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், உங்க பேர் பரலோகராஜத்தில் எழுதணும்னு சொன்னாக்கா அவங்க தான். அப்பொழுது பரிசுத்தாவி பெற்றாங்க. எப்போ? ஞானஸ்தானம் எடுத்த பிறகு. நாங்கள் பரிசுத்தாவி கொடுக்கறது இல்லைங்க. பரிசுத்தாவி நீங்கள் படுறதுக்கு முன்னால் முதல் ஸ்டெப் இதுதான். நீங்கள் மனம் திரும்பி இருந்தால் தான் ஆண்டவர். அவன் யூதாஸ் காரியத்தை எல்லா ஜனங்களோட கூட இருந்து பரிசுத்தாவி பந்தோபஸ்து வரும்போது அவங்க மத்தியில் யூதாஸ் இல்லை. அதனால அவன் பேரு புஸ்தகத்துல பரலோகத்துல எழுது, அவன் போகல.
ஜீவ புஸ்தகத்துல இல்ல.
அதே போல இன்னைக்கு ரொம்ப கிறிஸ்தவங்க ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க, கிறிஸ்தவங்க கிறிஸ்தவன்றாங்க. பரிசுத்தாவி பெறாம அவன் கிறிஸ்தவன்னு பெயரை சொல்லி என்னத்தான் பிசாசை துரத்திட்டு வந்தாலும் அவன் பரலோக ராஜ்யம் போக மாட்டான்.
ஆமென்.
அந்த பரிசுத்தாவி பெறணும். அதுக்காக என்ன செய்யணும்?
ஆண்டவரே, நான் பரிசுத்தாவி பெற நீ எனக்கு உதவி செய்யும். அது உன்னுடைய வாக்கு தத்துவம். நான் ஞானஸ்தானம் எடுத்த எனக்கு பரிசுத்தாவி தரும். அந்த பரிசுத்தாவி வரும்போது நீ இப்படி இருக்க மாட்ட, நீ வேற மனுஷன், மறுபடியும் பிறக்கிறது வேற மனுஷன். அதுதான் கீழ்ப்படிதல். ஆண்டவர் அந்த பரிசுத்தாவி கொடுத்தாக்கா உங்களை பிறகு பிசாசு ஒன்றும் செய்ய முடியாது. உங்க மேல பரிசுத்தாவி, தேவனுடைய பரிசுத்தாவி, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் உங்க மேல பார்க்குறான்.
Amen.
அந்த அடையாளத்தை பார்த்த உடனே உங்க கிட்டவும் வரமாட்டான். நீங்க பிசாசை துரத்தி வைக்க எதிர்த்து நிற்பீங்க. அது கிறிஸ்துவனுடைய ஜீவியம். ஆகையினால ஞானஸ்தானம் பெற்று சும்மா எப்போதும் போல நான் கிறிஸ்துவ கிறிஸ்துவன்னு சொல்லாதீங்க. கீழ்ப்படிந்து பரிசுத்தாவி படுற மட்டும் நீங்க ஆண்டவரிடத்துல நெருங்கி ஜெபிக்கணும். சபைக்கு போகணும், ரெகுலராக இருக்கணும், பைபிள் வாசிக்கணும். ஒவ்வொரு நாளும் நீ கர்த்தரிடத்துல உங்களை ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்தாவி வந்த பிறகு தான் நீங்கள் அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் புரிஞ்சு கொள்ள முடியும், விசுவாசிக்க முடியும். இல்லைன்னு சொன்னாங்க நீங்கள் எவ்வளோ பேர் புஸ்தகத்தை பைபிளை வாசித்தாலும் புரியாது. வழங்குதா? உன் பேர் என்ன?
John Branham.
Samuel
John Branham.
John Branham.
John Branham. உன் பேரு?
Gabriel.
Gabriel. உங்களுக்கு தெரியும். உன் பேருமா?
Naomi.
ஓ, வெரி குட். பாஸ்டர் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாரு, அவரே கொடுப்பாரு. அதனால் நீங்கள் ஆண்டவரிடத்துல நன்றி செலுத்தி பிறகு கர்த்தரிடத்துல பரிசுத்தாவி பெற்று நல்ல சாட்சி சொல்லணும் தைரியமா.
Amen. Amen.
நான் கிறிஸ்தவன்,
Amen.
நான் கிறிஸ்தவன் அப்படின்னு யாரு கேட்டாலும் பயப்படக்கூடாது.
Amen.
அவங்க பரியாசம் பண்ணுவாங்க, நீ சந்தோஷப்படணும்.
Amen. Hallelujah.
அவங்களுக்கு உன்ன பரியாசம், கிறிஸ்தவனா நேற்று இப்படி இருந்தான் இன்னைக்கு கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறான் அப்படின்வாங்க. நீ சந்தோஷப்படணும்.
Praise God.
அப்போ அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நான் என்ன செய்யணும், இவ்வளோ பார்த்தாலும் தைரியமாக இருக்காங்க என்னன்னு சொல்லி உன்னுடைய நடத்தையே பார்த்து அவங்களும் கிறிஸ்தவங்களாவாங்க.
Hallelujah.
பேதுருவை பார்த்து நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்றாங்க. அவங்களால சும்மா தடுக்க முடியல. நாங்கள் என்ன செய்யணும் சொல்லி இப்போ எங்களுக்கு பயமா இருக்குது. அப்போ சொன்னா, நீங்க மனம் திரும்பி ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்தானம் பெறுங்க.
Amen. Amen.
அப்பொழுது பரிசுத்தாவி பெறுவீங்க. பரிசுத்தாவி பெறுவது தான் முக்கியம். தெரியுமா? பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டு உங்களுடைய எல்லா சந்தோஷத்தையும் தேவன் பண்ணுவார்.
Praise God.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபம் ஜெபம் எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் அன்புள்ள பிதாவே,
ஆமென்.
பரலோகத்தில் தேவதூதர்கள் இவர்கள் கீழ்ப்படுகிறதை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள்.
Amen.
பரலோகத்திலே கர்த்தாவே, இந்த ஆத்துமாக்கள் மனம் திரும்பி உம்முடைய வார்த்தையின்படி ஞானஸ்நானம் எடுத்து இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து உம்முடைய ஆடுகளாக இருந்து உம்முடைய மேய்ச்சலில் இருந்து உம்முடைய பிள்ளைகளாக்கி தேவனே அவர்களை உம்முடைய ராஜ்யத்தில் சேர்க்க நீ பூமியில் வந்து எங்களை கண்டுபிடித்து எங்களை உம்முடைய மந்தையில் சேர்த்து கொண்டு மனம் திரும்ப ஞானஸ்தானம் எடுக்க பரிசுத்த ஆவிக்கு நாங்கள் பிறந்த பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதியும்.
Yes, my Lord. Amen. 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 Yes. Amen. Amen. Yes.
இந்த பிள்ளையை ஆசீர்வதியும் தகப்பனே.
Amen. Amen.
இந்த பிள்ளைகளுக்காக தண்ணீரை சேர்த்து இந்த நாளிலே நாங்கள் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க எல்லாரும் ஆயத்தமாக இருக்கிறதுக்காக நன்றி.
Yes, my Lord. ஆமென். நன்றி ஆண்டவர்.
தேவரே, இந்த பிள்ளைகள் இந்த தினத்திலே கீழ்ப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவர்.
அவருடைய உள்ளத்தை நீர் அறிவீர்.
ஆமென்.
அவர்கள் சந்தோஷப்படணும்.
Yes, my Lord.
சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல வேண்டும்.
Amen. Hallelujah.
இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும்.
ஆசீர்வதி.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவியை பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுகிறோம்.
Yes, my Lord.
எவ்வளவு பெரிய கிருபை, கிருபை கர்த்தாவே.
கிருபை. ஆமென். ஆமென்.
மரணம் எங்களுக்கு ஒன்றுமில்லை. நாங்கள் உம்மை சந்திக்கிறோம். நீர் மரிப்பதும் இல்லை, நாங்களும் மரிப்பதும் இல்லை.
Yes, my Lord. Amen.
தேவரீருடைய நாமத்துக்கு மகிமையாக இந்த பிள்ளைகளை சாட்சியாகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையாக வேண்டுகிறோம்.
Amen. Praise the Lord. Hallelujah.
சந்தோஷமாயிரு. பேசணுமா இருக்கிறியா? ஆ, பேசணுமா? பேசணுமா இருக்கிறியா?
சந்தோஷமா.
பயப்படுறியா? என்னமா போதும்.
பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷமா இருக்கு. கர்த்தருக்கு ஆசீர்வாதம்.
Praise God. Hallelujah.
அண்ணன் கூட.
ஒரு ஒரு படியா கலவை. திரும்ப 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 ஒரு ஒரு படியா கலவை. அப்படியே இறங்கி அப்படி
என்ன பாரு, என்ன பாரு.
மிஸ்டர், ட்ரெஸ்ஸு நீங்கள் வச்சுருக்கீங்களா?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாயா?
தம்பி, ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு இங்கே உள்ள அனுப்பிச்சிடுங்க. ஆ,
அவர் உனக்காக ரத்தம் சிந்தினார் என்று விசுவாசிக்கிறாயா?
பாப்பா.
அவர் உனக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கிறாயா? அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை நீ தரித்துக் கொள்வாய் என்று விசுவாசிக்கிறாயா? அவற்றை நீ விசுவாசித்து பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வாய் என்று விசுவாசிக்கிறாயா?
இந்த பொண்ணு யார் யார் பாப்பா?
நல்லா கிட்ட நில்லு தம்பி.
காப்ரியல் இல்லையா? கேப்ரியல் தானே? இதோ இந்த மகன் கொடுத்த வாக்கத்தை தேவன் கேட்டார். ஆகவே கேப்ரியல் ஆகிய இந்த மனிதனை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
கெட்டி பட்டுக்கரா காப்ரியல், கெட்டி பட்டுக்கோ.
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான்
ఏ ఉండు, ఆ నీళ్ళు ఒడిసిందాక వచ్చి
இந்த சால்வையை இப்படி போட்டு சைடில் கட்டி, இப்படி கிராஸ்ல கட்டி விடு.
உலகம் பின்னே சிலுவை என்
கிராஸ்ல கட்டு.
உலகம் என் பின்னே சிலுவை என் முன்னே,
கிராஸ்ல பாடுங்க பாடுங்க.
பின்னோக்கே நான்
சலோமி
பின்னோக்கே நான்
சலோமி
கிராஸ் இப்படி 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 இப்படி.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில்,
இங்க வாயா.
ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கிறாயா? அவர் உனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார் நீ விசுவாசிக்கிறாயா? அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் நீ விசுவாசிக்கிறாயா? அவரே உனக்கு சகுனமாக வழிநடத்துவார் நீ விசுவாசிக்கிறாயா? அவரே மேய்ப்பன் என்று நீ விசுவாசிக்கிறாயா? அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் நீ விசுவாசிக்கிறாயா? அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையிலே நீ பங்கடைய வேண்டி விசுவாசிக்கிறாயா? அப்படி பங்கடையும் போது நீ மனவாட்டி என்று விசுவாசிக்கிறாயா? ஆமென். கர்த்தர் உனக்காக. ஜான் பிரன்ஹாம் இல்லையா? தேவன் இந்த மனிதனுடைய வாக்கை கேட்டார். இந்த மனிதனுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் இங்கே இருக்கிறது. ஆகவே இந்த மனிதனை ஜான் பிரன்ஹாம் கர்த்தராகிய இயேசு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஓ தேவனுக்கு மகிமை,
வல்லமுள்ள கரம் நிறைவேற்ற நன்றி செலுத்துவாங்க.
என்னை தூக்கி
நடத்தி வழிநடத்தி காத்திருந்தாங்க. இயேசு நாமத்தில். ஆமென். God bless you.
தம் கரத்தை நீட்டி
மெதுவா.
ఆ నీళ్ళు అట్లనే ఒడిసి వచ్చి.
ரட்சித்தாரே,
படிக்கட்டு
2 நிமிஷம் நிலபடு அண்ணன். 2 நிமிஷம் நிலபடு, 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 நிலபடு.
மெதுவா தண்ணி
ஏ நிலபடுறா நீலா.
விடுங்க, பரவாயில்ல. மெதுவா. மெதுவா. பரவாயில்ல. நான் சொல்றது ஒரு நிமிஷம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாயா? அவர் உனக்காக ரத்தம் சிந்தினான்னு விசுவாசிக்கிறாயா? அவர் உனக்காக மரித்து எழுந்தான்னு விசுவாசிக்கிறாயா? அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உனக்கு உண்டு விசுவாசிக்கிறாயா? அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் ஞானஸ்தானத்துக்கு பிறகு நீ நம்புறியா? நீ மணவாட்டி நீ நம்புறியா? நகோமி இல்லையா? இனிமேல் உனக்கு எஸ்தர் நகோமி, ஓகேவா? ஓகேவா? கண்ணு முடிச்சுக்கோ. இப்படி என்ன பார்த்துக்கோ. இதோ எஸ்தர் நகோமி, இந்த மகளுடைய வாக்கை தேவன் கேட்டார். ஆகவே இந்த மகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எஸ்தர் நகோமி
இயேசு கிறிஸ்து
ஆமென். மெதுவா, மெதுவா, மெதுவா.
இயேசு கிறிஸ்து
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். Praise the Lord.
Hallelujah.
Hallelujah. இப்ப பாருங்க, நீங்க இவ்வளவு நேரம் செய்தி கேட்டீங்க. இதுல இன்னும் யாராவது நான் இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொன்னா தண்ணி இருக்குது, ஊழியக்காரர் இருக்குது, வார்த்தை இருக்குது. யாருக்காவது இப்போ சந்தர்ப்பம் வருதுன்னா வரலாம். நாங்கள் அறைகூவல் விடுக்கிறோம். Praise the Lord. Hallelujah. ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
Amen.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்
Amen.
ஆமென்.
Thank you, Jesus.
ஆண்டவரே. நாங்கள் சந்தோஷப்படுவதற்கு முன்பாக ஆண்டவரே, இதை பரலோகத்திலிருந்து தேவ தூதர்கள் உற்று பார்த்து கர்த்தாவே உம்முடைய ராஜ்யத்திலே ஆண்டவரே ஆத்துமாக்கள் சேர்க்கப்படுவதை பார்த்து ஆண்டவரே அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். Yes. Amen. Amen.
அவர்களோடு கூட சேர்ந்து எங்களோடு கூட சேர்ந்து அவர்களும் சந்தோஷப்படத்தக்கதாக கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Amen.
ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அருமையான ஆண்டவரே மகன்கள் ஆண்டவரே ஜான் பிரணாம், கேப்ரியல் கர்த்தாவே, எஸ்தர், Naomi கர்த்தாவே ஞானஸ்நானம் எடுக்கத்தக்கதாக ஆண்டவரே இந்த வாலிப வயதிலே ஆண்டவரே உம்மை தேடி உம்மை கண்டுபிடிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்தபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Gabriel, Esther Naomi. Amen. Yes. நன்றி ஆண்டவர்.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இதை பார்த்து ஆண்டவரே ஞானஸ்நானம் எடுக்காத மற்றவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம்.
Yes.
அவர் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் வரத்தை பெற்று கர்த்தாவே ராஜ்யத்திலே சேர்க்கப்பட நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes. Yes, my Lord. Yes, my Lord.
இவர்களை கர்த்தாவே ஆண்டவரே ஊழியக்காரர்களாகிய நாங்கள் ஆண்டவரே இவர்களை கர்த்தாவே சபையிலே சேர்க்கவில்லை ஆண்டவரே.
Amen.
இது காணக்கூடாத சபையிலே கர்த்தாவே நீர் சேர்த்து கொண்டபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் Raja.
Amen. Yes, my Lord. Yes, my Lord. Yes, my Lord.
ஆண்டவரே ஞானஸ்நானம் எடுத்த இவர்கள் கர்த்தாவே ஆண்டவரே சந்தோஷத்திலும் கிருபையிலும் மகிழ்ச்சியிலும் இவர்கள் பெருகத்தக்கதாக கர்த்தாவே இவருடைய கிரியைகள் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாய் இருக்கத்தக்கதாக ஆண்டவரே இவர்கள் ஜீவியங்களை பார்த்து இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா மற்றவர்கள் சொல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen. Amen. Amen.
கர்த்தாவே இவருடைய அருமையான ஆண்டவரே தாய் தகப்பன்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் கர்த்தாவே.
Amen. Amen. Amen.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இவருடைய செய்தியிலே கர்த்தாவே வளர்த்து ஆண்டவரே ஞானஸ்நானம் வரைக்கும் கொண்டு வந்த இவர்கள் கர்த்தாவே ராஜா ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையிலே அவர்கள் வளர, செய்தியிலே வளர ஆண்டவரே பரிசுத்தத்திலே வளர ஆண்டவர் நீர்தாமே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen. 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 Praise God.
இந்த பொல்லாத உலகத்தின் மத்தியிலே, மாயமான இந்த உலகத்தின் மத்தியிலே, அன்பில்லாத இந்த உலகத்தின் மத்தியிலே ஆண்டவரே கிருபை இல்லாத இந்த உலகத்தின் மத்தியிலே, இரக்கமில்லாத இந்த உலகத்தின் மத்தியிலே, கொடிய ஆண்டவரே வஞ்சகங்கள் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்திலே கர்த்தாவே இவர்கள் கர்த்தாவே உமக்கு சாட்சிகளாக நிற்கத்தக்கதாக கர்த்தாவே பரிசுத்தாவின் பலனினாலே அவரை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen. Yes, my Lord. Yes, my Lord. Yes, my Lord.
இந்த கருத்தில் ஒப்புவிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே இதை கர்த்தாவை பார்க்கத்தக்கதாக ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்குமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
ஆண்டவர் இந்த சபையார் கர்த்தாவே மேன்மேலும் கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே செய்தியின் வல்லமையிலே பலமடையத்தக்கதாக நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே.
Amen.
ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே கேட்கிறோம்.
Amen. Hallelujah.
Amen.
Hallelujah.